சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, இனிமேலும் இந்த விஷயத்தை என்னால் உன்னிடத்தில் மறைக்க முடியாது. இதற்கு மேலும் இதை மறைத்துமானால் அது நிச்சயமாக உனக்கு ஒரு ஆபத்தை கொடுத்துவிடும். ஏனென்றால் உன் வீட்டிற்கு அருகில் நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு விஷயம் நான் உன்னை சொல்லி உன்னை உஷார்படுத்தி விட்டேன். ஆனால் நிச்சயமாக என் குழந்தை இந்த விஷயத்திலிருந்து நீ தப்பித்துக் கொள்வாய். எதனால் உன் அப்பா இந்த விஷயத்தை உன்னிடம் இதனை இத்தனை நாளும் மறைத்து கொண்டிருந்தேன் என்ற சந்தேகம் உனக்கு வருகிறதல்லவா? உன் சாயப்பா ஒரு விஷயத்தை செய்தால் நிச்சயமாக அதற்கு காரணம் இருக்கும். அது நீ உணர்ந்தது தானே. அப்படியானால் அப்பா எதனால் இதை உன்னிடத்தில் மறைத்திருப்பேன் என்று சற்று நீ யோசித்துப்பார், உனக்கே புரிய வரும். என் அன்பு குழந்தையே, ஒரு விஷயம் ஒருவனுடைய மனதில் சற்று சற்றென்று பதிகிறது என்றால் சரி, சொல்வது நம் சாயப்பா, அதனால் இது எந்த வகையிலும் நம்மை பாதிக்காது என்று நினைத்திருந்தால் அல்லது வேறு ஆனால் சில சமயங்களில் நான் உன்னை சொன்ன உடனேயே நீ பதறுவதும் பதற்றம் அடைவதுமாக இருந்து கொண்டிருந்தாயானால் நிச்சயமாக அது எனக்கல்லவா மன கஷ்டத்தை கொடுக்கும். நம் மீது நம்பிக்கை இல்லாமல் அல்லவா இந்த குழந்தை இப்படி பதறுகிறது என்றல்லவா இந்த சாயப்பாவிற்கு என்ன தோன்றும்? ஆனாலும் சில விஷயங்கள் நீ தெரிந்து அதிகமாக வருத்தப்படுவாய், அதிகமாக வேதனைப்படுவாய். உன்னுடைய இயல்பு வாழ்க்கையிலிருந்தே நீ மாறிவிடுவாய். அதனால் சில நேரங்களில் சில விஷயங்களை உன்னிடம் மறைக்க வேண்டிய சூழ்நிலை வருகின்றது. ஆனால் இப்பொழுது நடக்கக்கூடிய இந்த விஷயத்தை இனியும் உன்னிடத்தில் நான் மறைக்க விரும்பவில்லை என்று சொல்வதற்கு காரணம், இந்த விஷயத்தை நான் உன்னிடத்திலிருந்து மறைக்க மறைக்க அது உனக்குத்தான் ஆபத்தை கொடுக்கும், அது உனக்குத்தான் மேலும் கஷ்டத்தை கொடுக்கும். அதனால் இதையெல்லாம் நீ இனிமேலாவது என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நான் முடிவு செய்து விட்டேன். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா ஒவ்வொரு நாளும் உன்னோடு வருகின்ற பொழுது உனக்கு இந்த வாழ்க்கையின் அதிர்ஷ்டத்தை என்னவென்று உனக்கு காண்பித்து கொடுக்க வேண்டும் என்பதற்கான, அது மட்டுமல்ல, உன்னை சுற்றி வருகின்ற ஆபத்துகளிலிருந்து உன்னை மீட்டெடுக்க வேண்டும் என்பதற்கானதும் சேர்த்துதானே. எனக்கு ஒரு பிரச்சனை துன்பம் வருகிறது என்றால் அதிலிருந்து உன்னை நிச்சயமாக நான் மீட்டு எடுத்து விடுவேன் என்பதற்காகவும் சேர்த்துத்தான் ஒவ்வொன்றையும் உன்னுடைய வாழ்க்கையில் நான் உனக்கென்று சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, இப்படி எல்லா நேரங்களிலும் நாம் ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று புரிந்து கொள்ள நாம் முயற்சி செய்து கொண்டிருக்கும் இந்த காலம் உனக்கு நடக்கக்கூடிய எல்லாமும் சரியாகவே இந்த வாழ்க்கையை உனக்கு நடத்தி கொடுக்க வரும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எவ்வளவோ துன்பங்களும் சோதனைகளும் உன்னை சூழ்ந்து வருகின்ற பொழுதிலும் கூட தெய்வத்தின் அன்பு உன்னை எப்படி மீட்டெடுக்கும் என்பதனை நீ உணர்கிறாயோ, அதுபோல இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற எல்லா பிரச்சனைகளிலும் இருந்தும் நீ மீண்டு வந்து கொண்டு தான் இருக்கின்றாய். இனி நடப்பது ஒவ்வொன்றும் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம்.
உன்னை சுற்றி நான் உனக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் என்னவென்று நீ புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம். நன்மைகளையும் தீமைகளையும் அறிந்து இந்த வாழ்க்கை நம்மை எதை நோக்கி அழைக்கிறது என்பதனையும் நீ உணர வேண்டிய காலகட்டம் அல்லவா இது. இதற்கு மேலும் நாம் இப்படியே விட்டுவிட முடியாது. யாருக்கு என்ன நடக்கிறது, நம்மை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதெல்லாம் சற்று கவனம் வேண்டும். எல்லோரையும் நாம் சுலபமாக நம்பி விடுவதும் எல்லோருடைய மனதையும் நினைத்து நாம் நல்லவர்கள் என்று எண்ணி விடுவதும் தவறான காரியம். இப்படி ஒரு விஷயத்தை இனி ஒரு காலமும் நாம் செய்துவிடக்கூடாது என்பதை நீ எப்பொழுதும் புரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் வருவதையெல்லாம் நீ எப்பொழுதுமே சரியாக புரிந்து கொள்ளத்தான் வேண்டும் அல்லவா? இத்தனை காலமும் ஒவ்வொன்றையும் நினைத்து நினைத்து என் குழந்தை நீ வருந்தினாய், வேதனைப்பட்டாய், எப்பொழுதும் வருத்தம் கொண்டு தவிப்பாய். இப்பொழுது இவையெல்லாம் நீங்க உனக்கு வாழ்க்கையில் சில நல்லது நடக்க வேண்டும் என்று இருக்கக்கூடிய நேரங்களில் வேண்டுமென்றே உன்னுடைய வாழ்க்கையில் வேதனைகளையும் சோதனைகளையும் துன்பங்களையும் துயரங்களையும் உனக்கு தந்து கொண்டிருக்கின்றான். என் அன்பு குழந்தையே, அதிலும் குறிப்பாக உன்னுடைய வீட்டிற்கு அருகில் இருக்கின்ற ஒரு பெண்மணி உன் வாழ்க்கை நடத்துகின்ற பல விஷயங்கள் உன்னால் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளவே முடியாத விஷயங்களாக இருக்கிறது. எப்பொழுதுமே இவை எல்லாமே உன்னை அதிகமாக காயப்படுத்தக்கூடிய விஷயங்களாகவே இருக்கின்றது. என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கும் எல்லாவற்றையுமே என் குழந்தை நீ எப்பொழுதும் சரியாக புரிந்து கொள்ள உணரும் பொழுது இந்த காலங்கள் உனக்கே உனக்கென்று நல்லதை நடத்தி கொடுக்க வேண்டும் என்று தெய்வங்கள் எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து உனக்கு ஒவ்வொன்றையும் எடுத்துச் சொல்லும். இந்த காலங்கள் நீ இந்த வாழ்க்கையில் ஏதாவது ஒரு இடத்தில் ஒரு துன்பத்தை அனுபவிக்கிறாய் என்றால் அது இவர்கள் செய்கின்ற சூழ்ச்சிகளினால் மட்டுமே இருக்கும். இவர்கள் செய்கின்ற விஷயங்களினால் மட்டுமே உனக்கு நடக்கும். இதனை எல்லாம் எப்பொழுதுமே நீ சரிவர தெரிந்து கொண்டிருக்க வேண்டும். இதனை எல்லாம் எப்பொழுதுமே என் குழந்தை நீ கவனமாக புரிந்து கொண்டிருக்க வேண்டும். உன்னை தேடி நான் ஒவ்வொரு முறையிலும் உன்னை சுற்றி வரக்கூடிய இந்த நேரத்தை நீ கணித்துவிடு. இனி உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள தொடங்கிவிடு. எல்லோருக்கும் எத்தனையோ முறை நான் உன்னோடு வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும் அல்லவா? எத்தனையோ முறை நான் உன்னை தொடர்கிறேன் என்பதை நீ தெரிந்து கொண்டால் அது போதும் அல்லவா? நான் இருக்கும் இந்த காலம் இனி உனக்கு எல்லாவற்றையும் சரியாகவே எடுத்துச் சொல்லட்டும். உன் சாயப்பா சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் அத்தனையும் கொஞ்சம் கொஞ்சமாக உன்னுடைய மனதிற்குள் தெளிவை கொடுக்கட்டும். உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த தீமை உன்னை உனக்கு இத்தனை நாளும் உன் வாழ்க்கையில் என்ன கொடுத்திருக்கிறது என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன் வீட்டிற்கு அருகில் இருக்கின்ற இந்த பெண் செய்கின்ற காரியம் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இவள் எப்பொழுதுமே சற்று உற்று பார்த்து கொண்டு தான் இருக்கின்றாள். அதிலும் குறிப்பாக உன்னை சுற்றி இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று நடத்துகிறது என்பதனை இங்கே இவள் அங்கும் இங்குமாக தேடிக்கொண்டு தான் இருக்கின்றாள். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு இந்த வாழ்க்கை எல்லாவற்றையும் அதிசயங்களாக சொல்லிக் கொடுக்க வேண்டும் அல்லவா? எல்லாவற்றையும் உனக்கு சரிவர புரிய வைக்க வேண்டும் அல்லவா? அத்தனையும் தாண்டி இவர்கள் உனக்கு நடத்தக்கூடிய இந்த விஷயங்கள் உனக்கு இன்னமுமே புரியவில்லை என்றால் நீ எங்கோ ஒரு இடத்தில் தவறு செய்து கொண்டிருக்கிறாய் என்று அர்த்தம். ஏதோ ஒரு சூழ்நிலையில் இந்த வாழ்க்கையில் ஒரு இடத்தில் சிக்கி தவிக்கிறாய் என்பதுதானே அர்த்தம். எப்பொழுதும் இப்படியே இருந்துவிட முடியாது. எப்பொழுதும் இப்படியே இந்த வாழ்க்கையை நாம் கடந்து விடவும் முடியாது. இனி நமக்கான நேரங்கள், நமக்கான விஷயங்கள் என்று ஒவ்வொன்றையும் இந்த வாழ்க்கையின் என்னவென்று ஏதுவென்றும் நீ புரிந்து கொள்ளும் நேரம். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது அதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள தயாராகிவிடு. உன்னை சுற்றி இந்த சூழ்நிலைகள் உனக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொன்றையும் நீ என்னவென்று புரிந்து கொள்ள தயாராகிவிடு. உன் வீட்டிற்கு அருகில் இந்த பெண் செய்கின்ற இந்த காரியங்களினால் யமனின் வாடை வீசத் தொடங்கிவிட்டது என்பதைத்தான் உன் அப்பா உனக்கு சொல்ல வந்திருக்கின்றேன். யமனின் வாடை நம் வீட்டிற்கு அருகில் வீசுகிறது என்று சொன்னவுடன் நீ பயந்து விடக்கூடாது அல்லவா? அப்படி நாம் என்ன தவறு செய்துவிட்டோம் என்று நினைத்துவிடக்கூடாது. அதனால்தான் அப்பா இத்தனை நாளும் உன்னிடத்தில் சொல்லவில்லை. ஆனால் இந்த யமனின் வாடை உன் வீட்டிற்கு அருகில் வீசுவதற்கான காரணம் உன் வீட்டை சுற்றி நடக்கின்ற ஒரு விஷயம். உன் வீட்டை சுற்றி உனக்கு மிகப்பெரிய வருத்தத்தை கொடுக்கின்ற ஒரு விஷயம். இந்த பெண்தான் இவளுடைய நடவடிக்கைகள் எல்லாமே இன்று யமனின் அவளின் வீட்டை நோக்கி பயணிக்க வைத்து விட்டது. கர்ம வினைகள் இவளுக்கு அதிகரித்து விட்டது. இவளுடைய பாவங்கள் அதிகரித்து புண்ணியங்கள் எதுவும் இல்லாத ஒரு நிலையில் இவள் இப்பொழுது நிற்கதியாக நின்று கொண்டிருக்கின்றாள். அதாவது ஒரு மனிதனுக்கு நாம் தன் வாழ்க்கையை நீட்டிக்கக்கூடிய ஒரு ஆயுதம் இருக்கும். அந்த ஆயுதம்தான் அவர்கள் செய்கின்ற புண்ணிய காரியங்கள். ஆனால் இவ்வளவு நிராயுதபாணியாக நின்று கொண்டிருக்கிறார். அதாவது இவளிடத்தில் தன்னை காத்து கொள்ளக்கூடிய எந்த ஒரு விஷயமும் இல்லை. இவளால் நிச்சயமாக இனி எந்த நிலையிலும் அவளினுடைய வாழ்க்கையில் மீட்டெடுக்கக்கூடிய நன்மைகள் இவள் கைகளில் அதற்கு பதிலாக பல பாவங்களை சேர்த்து வைத்திருக்கிறார். உனக்கு மட்டும்தான் இவள் இப்படி செய்கிறார் என்பது அல்ல, பல பேரினுடைய வாழ்க்கையிலும் விளையாடி விட்டுத்தான் இவள் இருக்கின்றாள் என்பதனை நீ மறந்து விடாதே. சிறு வயது முதலே செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இவர்களின் பாவ கணக்கில் சேர்த்து கொண்டு தான் இருக்கிறது என்பதனை மறந்துவிடக்கூடாது. அப்பா சொல்வது போல இவள் செய்யக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே இந்த வாழ்க்கையில் என்ன நடத்துகிறது ஏது நடத்துகிறது என்று சொல்லி நீ புரியாமல் இருந்து கொண்டிருந்தாய். நீ கவனிக்காமல் விட்டதை எல்லோரும் கவனித்திருக்கிறார்கள். நீ கவனிக்காமல் இருந்த விஷயத்தை மற்ற எல்லோருமே கவனித்துகின்ற அவளுக்கு சரியானதொரு பாடத்தை கொடுக்க நினைத்து விட்டார்கள் அல்லவா? யமனை அவளை தேடி வந்து விட்டார் என்றால் பார்த்துக்கொள். நீ இனிமேலும் என்ன நினைத்தாலும் சரி, மன்னிப்பை கொடுக்க நினைத்தாலும் சரி, யாராலும் அவளை காப்பாற்ற முடியாது. பேச்சு துணைக்கு ஆள் இல்லை என்பதற்காக இப்படிப்பட்ட தீய மனிதர்களுக்குள் நீ சிக்கலாமா? நீ அழிய வேண்டும், உன் குடும்பமே வாழக்கூடாது என்று நினைக்கின்ற இவளுக்காக எந்த நொடி பொழுதிலும் நீ வருத்தப்பட்டு விடாதே. இவளுக்காக எந்த நொடியிலும் நீ வேதனைப்பட்டு விடாதே. அவள் செய்த பாவம் அவளையே போய் சேரும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். காரணமில்லாமல் எதுவும் நடப்பதும் இல்லை.
காரணம் இல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் எந்த விஷயங்களும் உன்னை சுற்றி நடந்து விடுவதும் இல்லை. அப்படியானால் உன்னை சுற்றி இப்பொழுது நடக்கக்கூடிய இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என் குழந்தை நீ சரிவர புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரங்களை என்னவென்று நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். நான் இருக்கும் இந்த காலம் உனக்கு நிச்சயமான ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு நடத்தி கொடுக்க வேண்டும். இதற்கு மேலும் இவர்களை விட்டு வைப்பதும் அல்லது இவர்களுக்காக நீ எதையும் விட்டு கொடுக்க வேண்டும் என்று நினைப்பதும் தேவையற்ற விஷயம் அல்லவா? என் அன்பு குழந்தையே, இந்த வாழ்க்கை என் குழந்தைக்கு கொடுத்த கஷ்டங்கள் போதாதா? அதுவும் இந்த மனிதர்களை நம்பி நீ தொலைத்தது எல்லாம் போதாதா? உன்னை சுற்றி நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று புரிந்து கொள்ள நீ தயாராக இருந்துவிட்டால் அது போதும். உன்னை தேடி எல்லாமே சரியாகவே நடக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் நல்லபடியாகவே இருக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. எல்லாம் நன்மைக்கே. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.